கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் தான் அதிகமாக. ஸோ பாருங்கள், இது எல்லாமே வந்து பூ எடுத்திருக்கு. இது என்ன ரகம்னா
இது வந்து பஞ்சவர்ணம்.
பஞ்சவர்ணம்னு ஒரு ரகமா.
ஆ ஆமாம்.
இது என்ன ஸ்பெஷலு?
அது காய் நல்லாயிருக்கும். கொஞ்சம் நெல்லி மாதிரியே இருக்கும் காய்.
நெல்லிக்காய் மாதிரியே இருக்கும், சின்னதாக இருக்கும்.
ஆமாம்,
ஓகே ஓகே.
அதோட கொஞ்சம் பெருசாக இருக்கும் நல்லா.
இது எல்லா டைமும் வருமா காய்? என்ன
ஆ இது ஆ இல்லை, சீசனுக்கு தான் இது வரும்.
இது? இதுதான் சீசனா?
ஆ ஆமாம்.
ஓ சரி சரி. இப்போ நம்ம ஊரில் வச்சா வருதுங்களா அது?
ஆ வரும்.
ஸோ பாருங்க, பஞ்சவர்ண வெரைட்டி எல்லாமே உங்களுக்கு பாருங்கள் காயோடவே இருக்குது. ஸோ இது வந்து செப்டம்பர் மாதம் இந்த டைம்லேயே உங்களுக்கு சி காய் இருக்குது. எல்லா இடத்துலையுமே பூ விட்டு காய் எடுத்துருக்கு. ஹலோ மக்களே, welcome to நம்ம வீட்டு கார்டன். ஸோ நம்ம இங்கே இன்றைக்கி வந்து எங்கே இருக்கோம்னா வந்து சந்தூரில் இருக்கோம். சந்தூரில் வந்து இந்த மாங்காய்லாம் வந்து உங்களுக்கு எப்படி வருது, இப்போ ஒட்டு ஒட்டு கட்டின செடி அப்படின்னு எல்லாம் நிறைய பேர் சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ நம்ம நம்ம வீடியோஸ்லேயே வந்து எல்லாமே வந்து இது ஒட்டி செடி, பட்டிங் பண்ண செடின்னு சொல்லிட்டு நிறைய நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அது எப்படி கட்டுறாங்க, அது கட்டிட்டு என்னென்ன ரகம் இருக்குதுன்னு சொல்லிட்டு இங்கே ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஸோ இவர் தான் நம்ம லேண்டோட ஓனர். Hello bro.
வணக்கம் ப்ரோ.
இப்போ இது என்னென்ன ரகம் இருக்குது ப்ரோ? நீங்கள் எப்போ வந்து பண்ணுறீங்க இது?
ப்ரோ இது பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது வருஷமாக நாற்பத்தஞ்சு வருஷமாக பண்ணுறோம் ப்ரோ.
ஓகே ஓகே. எத்தனை ஏக்கர் இருக்குது இடம்?
இங்கே எங்கள் வீட்டான வந்து ஒரு பதினஞ்சு ஏக்கர் இருக்குது.
பதினஞ்சு ஏக்கர் இருக்குது. ஓகேண்ணா.
வெளியிலே ஃபுல்லாகவே மாங்காய் தோப்பு இருக்குது.
வெள்ளி மாங்காய் இருக்குது. ஓகே ஓகே.
அதெல்லாம் ஒரு இரநூறு ஏக்கரா கிட்ட இருக்குது.
ஒரு இரநூறு ஏக்கரா கிட்ட இருக்குது.
ஆ
ஓகே, ஒரு டூ ஹண்ட்ரட் ஏக்கர் ஏக்கர்ஸ் பக்கம் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஒன்லி அதிகமாக மாங்காய் என்னென்ன வெரைட்டி பண்ணுறீங்க?
ப்ரோ அல்ஃபோன்ஸா, பெங்களூரா, Mallika, Totapuri bro.
ஆ okay okay okay.
இது அல்ஃபோன்ஸா இதாகுது, இமாம் Basant, Mallika, Malgova, அப்புறம் அதுக்கப்புறம் புனாசா, ஆ இதெல்லாம் இதாகுது.
Alphonso. ஆ ஆ okay okay. புனாசா. ஆ இது எல்லாமே அதிகமாக பண்ணுறீங்க.
ஆ ஆமாம்.
ஓகே ஓகே ப்ரோ. இப்போ பார்க்கலாம் எப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு.
ஆ சரிங்க.
நான் அதை எப்படி ஒட்டு கட்டுறதுன்னு கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆ
பக்கம் தேடி.
இப்போ பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக இது வந்து செடி வந்து ஒரு பதினஞ்சு வருஷம் இது செடி. இது ஐ மீன் ஒரே ஒரு செடி நட்டு விட்டுச்சுன்னு.
இது ஓகே. இந்த ஒரு செடியே பதினஞ்சு வருஷம் செடி.
ஆமாம்.
ஆ ஓகே.
ஆ அதுக்கப்புறம் வளர வளர மா இது மாங்கொட்டையிலேருந்து இதை நாற்று நாற்று இது பண்ணி கட் பண்ணி அப்படி ரெண்டுத்தையும் கிராஃப்ட் பண்ணிடுவாங்க.
இது அப்படியே க வளர வளர இந்த மாதிரி. ஆ ஆ ஓகே. ஆ கிராஃப்ட் பண்ணிடுறது.
இது சைடு கிராஃப்ட்டு.
ஓ, இது சைட் கிராஃப்ட்டு.
மோ ஆமாம்.
ஓகே, பண்ணு பண்ணி ஒன்று பண்ணி காட்டுங்கண்ணா.
ஆ
ஆ இது இது என்ன செடிண்ணா? கொட்டை. இது மாங்கொட்டை. இல்லை கொடுத்துருங்க, நான் பேசிக்கிறேன்.
ஆ
ஸோ இது வந்து மாங்கொட்டையில் இருக்கிறது, மாங்கொட்டையிலேருந்து இருக்கிறது.
மாங்கொட்டை
ஆ
ஆ ஆமாம்,
இது. ம்.
ஓகே.
இப்போ இது மா மாங்கொட்டை இது மாதிரி செடி வருது.
ஆமாம். ஆ ஆ சரி.
செடி வந்தால் கொட்டை போட்டால் நான் செடி வந்தது. இல்லை கொட்டை வந்து ஒரு வருஷம் ஆறு மாதம் இருந்துச்சு நல்லா வந்துடுது.
ஓ சரி சரி. ஆ ஆ ஓகே.
இது ஒரு ஒரு வருஷம் விட்டு இதுமாதிரி கவரில் போடணும்.
சரிப்பா. ஓ, ஒரு வருஷம் விட்டு அந்த மாதிரி கவரில் போட்டுக்கணும்.
கவர் போடணும்.
ஆ சரி.
அப்புறம் ஒரு ரெண்டு மாதம் ஒரு மாதம் விட்டு நீர் ஓட்டு கட்டணும்.
ஆ ஓ, ரெண்டு மாதம் ஒரு மாதம் விட்டு ஒட்டு கட்டணும். இப்போ ஒட்டு கட்டி காட்டுங்க.
இது மாதிரி துளிர் வந்துடும்.
ஆ ஓகே. அது விதை செடியிலேருந்து இப்போ வந்து நீங்கள் இது பதினஞ்சு வருஷமாக வச்சுருக்க செடி.
ஆ ஆ இதில் வந்து ஜாயிண்ட் பாருங்கள்.
ஆ நீ ஆ இப்போ ஜாயின் பண்ணுங்கள். ஆ ருமானி.
இது வந்து ரூமணி.
ஆ ருமானி ரகம். ஆ கொட்டை.
இது இது வந்து கொட்டை.
ஆ
இது வந்து ரெடி பண்ணுங்கன்னா எப்படி கூடிக்கும்.
ஆ ஓகே, பண்ணி காட்டுங்க.
அப்படியே ஒன்று.
அப்புறம் ஒரு மூணு மா ரெண்டு மாதம் விட்டு பட்டை வாங்கணும்.
ஆ
இது இங்கே ஃபஸ்ட்டு எடுத்து
ஓ சரி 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 சரி. ஸோ ஆ இப்போ ஒரு பாதியாக சீவுறாங்க இதை.
சீவிட்டு ஆ
ஸோ ஸோ இது அப்படியே வச்சு அப்படியே கட்டுறது தான்.
அவ்வளோதான். இதுதான் ஒரு செடி.
ஓகே. ஸோ இப்படி தான் ஒட்டு கட்டுறது. பட்டிங், இது பேர் தான் பட்டிங்.
ஆ ஆமாம்
ஆ
இதுதான் பட்டிங் மெத்தடு.
இப்போ இது கணக்கு நம்மளுது இல்லை, இதுதான் கணக்கு செடி.
ஆ ஓ சரி சரி. ஆ இப்போ இதுதான் இதுதான் கா இப்போ இதை என்ன பண்ணுவீங்க இப்போ இது அடுத்து?
இது காப்பு செடி. இது அடுத்து சுற்றணும்.
இதை சுற்றி முடிச்சுட்டு இப்போ சுற்றி கட்டி முடிச்சிடுறீங்க, கவர் கட்டி கட்டி முடிச்சிடுறீங்க. இப்போ அடுத்து என்ன ப்ராசஸ்?
ஆ
ப்ரோ. அதுக்கப்புறம் ஒரு த்ரீ மந்த்ஸ் கழிச்சுட்டு இந்த இடம் இருக்குங்க பார்த்தீங்களா, இது வந்து ஒரு மதர் பிளான்ட்.
ஆ ஆ
இது வந்து மதர் பிளான்ட்டில் ஒரு ஒரு டூ மந்த்ஸ் கழிச்சுட்டு இங்கே லைட்டாக இது இது பண்ணிடுவோம் லைட்டாக
ஓ சரி சரி. ஆ ஓ சரி சரி.
இரு இது காட்டணும்.
இருங்க. அதுக்கப்புறம் த்ரீ மந்த்ஸ் கழிச்சு இதோட எடுத்துருவோம். அப்புறம் இது ஒரு பிளான்ட் ஆயிரும். ஆ ஆமாம் ஆமாம்.
இதோட இதோட கட் பண்ணிவிடுவீங்க.
இதே நம்ம வந்து வெறும் சீடை க்ரோ பண்ணோன்னா அது வந்து ஒழுங்காக க்ரோத் ஆகாது, மேங்கோஸ் எல்லாம் ஒன்றும் ஒழுங்காக வராது.
ஆ ஓகே. ஆ ஓகே. ஆ
இப்போ
இந்த மாதிரி பண்ணுறதுனால
ஆ
இப்போ ரெண்டு மாதம் இப்போ ரெண்டு மாதம் ஆகி
நல்லா.
ம்
ப ஒரு ஃபஸ்ட்டு அறுப்பு போடுறாங்க. இப்படி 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 இது லேசாக இழுக்கணும்.
ஆ ஆ
இப்படி இப்படி இழுத்து அது விட்டு வச்சியா அப்படி குடிக்குது.
ஆ ஆ
அப்புறம் ஒரு பையனாக விட்டு சுற்றி ஒரு பட்டை வாங்கிடணும்.
ஓ
போட்டிங்கன்னா அப்புறம் பத்து நாள் விட்டோம்னு வச்சியா தானாச்சு எடுத்துக்கலாம் செடி.
ஆ ஓ தொண்ணூறு நாளில் எடுத்துக்கலாம்.
தொண்ணூறு நாளில்
தொண்ணூறு நாள் இது இதுலேருந்து இங்கே தனியாக இது ஒரு இதே ஒரு செடியாக மாறிடும்.
ஆ ஆமாம்
இது ஒரு செடி செடி மாதிரி இருக்குது. இதுலேருந்து இதில் தான் வேறு சப்பல் கொடுக்கும்.
இப்போ நீங்கள் ஆ இதுலேருந்து தான் வேறு பாருங்கள். இது இருக்குது. இதை பாதியாக கட் பண்ணிட்டு இந்த பழைய மரத்தோடு ஜாயின் பண்ணிடுறாங்க. ஜாயின் பண்ணதுக்கப்புறம் இதுலேயே வந்து செப்பரேட்டாக வேறு வர ஆரம்பிச்சிடும்.
ஆ இதுலேயே இறங்கிக்கும்.
ஆ இதில் இதுலேயே இறங்கிக்கும்.
ஆ
நம்ம இதை கட் பண்ணி இதை அப்படியே யூஸ் பண்ணிக்க வேண்டியது தான்.
யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ இதுதான் ப்ராசஸ்ஸு. இப்போ ஓகே. ஸோ இப்போ எல்லாமே அப்படி தான் கட்டியிருக்காங்க. இதெல்லாமே காட்டு.
இது நாற்று இல்லை.
ஸோ பாருங்கள், இங்கே இந்த இடத்துக்கு கிட்டத்தட்ட உங்களுக்கு எத்தனை செடினா இருக்குது? இந்த மாதிரி இந்த மாதிரி எத்தனை வச்சுருக்கீங்க? இந்த ஒரு பதினஞ்சு வருஷம் ஓல்டு பிளான்ட் வச்சுருக்கேன்னு சொன்னீங்களே.
ப்ரோ, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட முப்பதாயிரம் இது இருக்குது, முப்பதாயிரம் இருக்குது ப்ரோ.
முப்பதாயிரம் இருக்குது. எத்தனை வெரைட்டி? எத்தனை வெரைட்டி சொன்னீங்க?
ஃபஸ்ட்டு வந்து நம்ம மெயினாக அல்ஃபோன்ஸா தான் நம்மளது மெயினு.
ஓகே ஓகே
அதுக்கப்புறம் பெங்களூரா, அது வந்து தோட்டபுரின்னுவாங்க.
ஓகே. தோட்டாபுரி. ஆ ஆ ஆ ஆ மல்கோவா, புனாசா.
அதுக்கப்புறம் இமாம் பசந்து, பங்கனப்பள்ளி, மல்லிகா, மல்கோவா, அப்புறம் புனாசா. அதெல்லாம் புனாசா பார்த்திங்கன்னா அதெல்லாம் இதுதான் அந்த மா மாங்காய்க்கு தான் மோஸ்ட்டாக இது பண்ணுவோம்.
ஆ ஆ இது ஊறுகாய்க்கு. ஆ ஓகே.
ஆ ஆமாம், ஊறுகாய்க்கு. அப்புறம் கேசரு, இந்த இதெல்லாமே
சரி. கேசர். ஆ ஆ இப்போ இந்த மாங்காய் தவிர வேறு என்ன பண்ணுறீங்க?
ப்ரோ. இதை தவிர நம்ம ஃபுல்லாக ஃபார்மிங் என்னது பிரிஞ்சாலு, வயலட் கலர், க்ரீன் கலர்.
ஆ இல்லை, நான் இந்த மாதிரி ப பட்டிங் பண்ணுறது கேட்குறேன்.
இது பட்டிங்களா?
ஆமாம், இது சப்போட்டா அதிகமாக.
இது அப்புறம் சப்போட்டா பண்ணுறோம். சப்போட்டா.
ஓகே, சப்போட்டா என்னென்ன வெரைட்டி பண்ணுறீங்க?
இது கிரிக்கெட் பாலு, அப்புறம் காலாபோட்.
ஆ Okay, cricket ball, Kalapati.
Ah ah
Okay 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 bro. இப்போ என்னென்ன இப்போ ஸ்டார்டிங் ரேட்லேருந்து எவ்வளோ கொடுக்குறீங்க நீங்கள் இந்த பிளான்ட்டு ஒரு வெரைட்டியாக கொடுக்குறதா இருந்தால்?
ப்ரோ ரேட்டெல்லாம் அது சீசனை பொறுத்து இருக்குது.
சீசனை பொறுத்து. ஆ ஆ இல்லை, நீங்கள் இப்போ யூஸ் இப்போ இப்போ இருக்க கண்டிஷனில்
இப்போ இப்போ இப்போதைக்கு இப்போ இருக்கிற இப்போ இருக்கிற கண்டிஷனில் இது வந்து நூறுரூவா நூறுரூவாலேருந்து ஸ்டார்டிங் ஆகுது
நூறுரூவாலேருந்து ஸ்டார்டிங். ஓகே, உங்களுக்கு வந்து நூறுரூவாலேருந்து ஒரு சில வெரைட்டிகள் கிடைக்கும். ஸோ இவரோட கான்டாக்ட் நம்பர் நான் உங்களுக்கு கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. உங்களுக்கு வந்து மாங்காய் செடி வந்து லாட்டாக வேணும், உங்களுக்கு வந்து நிறைய வந்து நர்சரிலேருந்து எடுக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் எடுக்கலாம். இது வந்து டைரக்ட் ஓன் மேனுஃபேக்சர். ஸோ இப்படி தான் எப்படி அந்த செடியை வந்து க்ரியேட் பண்ணுறாங்கன்றதை பார்க்குறோம். ஸோ இங்கே பாருங்கள், எல்லா இடத்துலையுமே இருக்குது. கிட்டத்தட்ட முப்பதாயிரம் செடியிலேருந்து உங்களுக்கு ஒரு ஒரு டைம் எவ்வளோ எடுப்பீங்க நீங்கள் ஒரு தொண்ணூறு நாளைக்கு?
ப்ரோ. அதான் ஒரு முறை எடுத்தால் முப்பத்தஞ்சாயிரம் இது எடுப்போம்.
முப்பத்தஞ்சாயிரம். ஆ முப்பத்தஞ்சாயிரம் செடி வந்து ஒரு டைம் எடுக்கிறாரு.
எல்லா வெரைட்டிஸ்லேருந்தும் ஒரு அஞ்சு அஞ்சாயிரம் பத்தாயிரம் அந்த மாதிரி செடி இது ரெடியாக ஸ்டாக் பண்ணி நம்ம மோஸ்ட்டாக இது எல்லாம் கவர்மெண்ட்டுக்கு சப்ளை பண்ணுறது, அப்புறம் எல்லாம் சேரிட்டி அந்த மாதிரி ட்ரஸ்ட்டுக்கெல்லாம் இது பண்ணுறோம்.
அஞ்சஞ்சாயிரம். Okay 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 ஓகே. இப்போ இவரே வந்து ட்ரிப் இரிகேஷன்லாம் பண்ணி கொடுக்குறாரு. கிட்டத்தட்ட வந்து ஒரு இரநூறு முந்நூறு முந்நூறு ஏக்கருக்கு வந்து ஆல்ரெடி பண்ணியிருக்காரு ட்ரிப் இரிகேஷன். உங்களுக்கு பிவிசி பைப்லேயே பண்ணி கொடுக்குறாரு. ஸோ அடுத்த வீடியோவில் வந்து நான் ட்ரிப் இரிகேஷன் வந்து இதோட பண்ணுறதெல்லாம் டீட்டெயிலாக காட்டுறேன். ஸோ இந்த வீடியோவில் வந்து இப்போ இதுதான் மாங்காய் வந்து எப்படி மேனுஃபேக்சர் பண்ணி உங்களுக்கு மாங்காய் பிளான்ட் மட்டும் எல்லா வெரைட்டியும் இருக்குது நம்மக்கிட்ட. மேக்ஸிமம் மேக்ஸிமம் எல்லா வெரைட்டியும் இருக்குது.
ஆமாம் ப்ரோ, எல்லாமே இருக்குது
ஸோ வீடியோ கீழே நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் நம்பரில் செக் பண்ணி பாருங்கள். ஸோ முன்ன வந்து நீங்கள் ஃபுல்லாக வந்து மாங்காய் வெரைட்டி பார்த்துருப்பீங்க. மாங்காயிலே வந்து ஒரு நிறைய வெரைட்டி எத்தனை சொன்னீங்க? கரெக்டாக கவுண்ட் பண்ண கவுண்ட் பண்ண எவ்வளோ இருக்கும்?
ப்ரோ. எல்லாம் ஒரு பத்து வெரைட்டி இருக்கிட்ட இருக்குது இப்போ
ஒரு பத்து வெரைட்டி ஒரு பத்து வெரைட்டி வந்து சொல்லியிருந்தாரு. ஸோ இப்போ பாருங்கள், இப்போ வந்து சப்போட்டா இருக்குது. சப்போட்டாவும் அதே சேம் மெத்தடில் தான் அவங்க வந்து பட் பண்ணுறாங்க, ஒட்டு செடி ஒட்டு கட்டுறாங்க. ஸோ இதெல்லாமே வந்து கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்டில் சந்தூருங்கிற ஒரு வில்லேஜில் வந்து பண்ணுறாங்க. ஸோ இந்த வில்லேஜில் வந்து ஆல்ரெடி இந்த வெங்கடேஸ்வரா நர்சரிலாம் பார்த்துருப்போம். ஸோ அவர் வந்து நர்சரி வச்சிருக்காரு. ஸோ அவரோட மெத்தடும் இதே மாதிரி தான் இருக்கும். ஸோ இவங்களும் அதே மாதிரி தான் பண்ணுறாங்க. ஓகே, இதில் என்ன எத்தனை ரகம்னா இருக்குது?
ப்ரோ. இதில் ரெண்டு வெரைட்டி இருக்குது. ஒன்று கிரிக்கெட் பாலு, அதுக்கப்புறம் காலாப்பதி.
ரெண்டு வெரைட்டி இருக்குது. ஓகே, கிரிக்கெட் பால் ஒன்று, காலாபதி ஒன்று, ரெண்டு வெரைட்டி அதிகமாக பண்ணுறாங்க.
ஆ ஆ
இது என்ன ரேட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது ப்ரோ?
ப்ரோ, இது சீசன் சீசனுக்கு வேரி ஆகும்.
ஓகே
மோஸ்ட்டாக எயிட்டி ருபீஸ் மேலே அதுலேருந்து இருக்குது
ah okay ah eighty rupees. அப்புறம் வந்து சீசனுக்கு வந்து உங்களுக்கு ப்ரைஸ் வந்து டிஃபர் ஆகலாம். ஸோ அதுதான் ப்ரைஸ் ப்ரைஸ் ரேட்ஸு. ஓகே, இப்போ வந்து இது இதுவும் வந்து எவ்வளோ எவ்வளோ பிளான்ட் இருக்குது ப்ரோ இந்த சப்போட்டாவும்?
ப்ரோ. இங்கே மட்டும் ஒரு டுவெல் தௌசண்ட் பிளான்ட்ஸ் இதுலேருந்து எடுக்கலாம். இந்த இதெல்லாம் மதர் பிளான்ட்ஸ் இது
ஓகே, இந்த மதர் பிளான்ட்லேருந்து இந்த இடத்துல மட்டும் உங்களுக்கு வந்து பன்னெண்டாயிரம் பிளான்ட் வந்து ஒரே டைமில் வந்து ஈல்டாக எடுக்கலாம். உங்களுக்கு பன்னெண்டாயிரம் செடியை வந்து எடுக்கலாம். எடுத்து நீங்கள் எந்தெந்த ஊருக்கு இம்போர்ட் பண்ணுறீங்க மேக்ஸிமம்?
ப்ரோ. நம்ம மோஸ்ட்டாக எல்லாமே கர்நாடகா, ஆந்திரா, அதுக்கப்புறம் தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லாம் நர்சரிக்கெல்லாம் மோஸ்ட்டாக இது பண்ணுறோம்.
ஓகே, ஓ ஓகே, இந்த பக்கத்தில் இருக்க எல்லா ஸ்டேட்டுக்குமே வந்து மேக்ஸிமம் நர்சரிக்கு தான், டைரெக்டாக நர்சரிக்கு தான் அவங்க வந்து இம்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ கைஸ், உங்களுக்கு ஸோ இது பார்க்குற வெரைட்டி வந்து நீங்கள் சப்போர்ட்டாக பார்க்குறீங்க. இப்போ முன்ன காட்டணும் பார்த்தீங்களா, மதர் பிளான்ட்லேருந்து எடுத்து மூணு மாதம் ஆன பிளான்ட் அது.
ஆமாம்
மூணு மாதமாக உங்களுக்கு பட் பண்ணதுக்கப்புறம் மூணு மாதம் ஆனதுக்கப்புறம் பிளான்ட் இப்படி தான் இருக்கும். ஸோ பாருங்கள், இது நிறைய லாட்டாக உங்களுக்கு கிடைக்குது பாருங்கள். அதெல்லாம் வந்து மேங்கோ பிளான்ட்டு. ஸோ அவர் சொல்கிற மெத்தடில் வந்து இப்படி தான் அவங்க பண்ணியிருக்காங்க.
ஸோ பாருங்கள், இதெல்லாம் வந்து மேங்கோ பிளான்ட்டு. மூணு மாதத்துக்கு அப்புறம் வந்து உங்களுக்கு இதில் என்னென்ன வெரைட்டினா இருக்குது?
இது பெங்களூரா இருக்குது இது.
ஆ, இதில் பெங்களூர் வெரைட்டி எல்லாமே இருக்குது. ஓகே, பாருங்கள், கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் தான் அதிகமாக. ம் ஸோ பாருங்கள், இதெல்லாமே வந்து பூ எடுத்திருக்கு. இது என்ன ரகம்னா?
இது வந்து பஞ்சவர்ணம்.
பஞ்சவர்ணம்னு ஒரு ரகமா?
ஆ ஆமாம்.
இது என்ன ஸ்பெஷலு?
ஆ இது காய் நல்லாயிருக்கும். அப்படியே நெல்லி மாதிரியே இருக்கும் காய்.
நெல்லிக்காய் மாதிரியே இருக்கும், சின்னதாக இருக்கும்.
ஆமாம்,
ஓகே ஓகே.
அதோட கொஞ்சம் பெருசாக இருக்கும், நல்லா இருக்கும்.
இது எல்லா டைமும் வருமா காய்? என்ன
ஆ இது ஆ இல்லை, சீசனுக்கு தான் இது வரும்.
இது இதுதான் சீசனா?
ஆ ஆமாம்.
ஓ சரி சரி. இப்போ நம்ம ஊரில் வச்சா வருதுங்களா அது?
ஆ வரும், எல்லா இருக்கும்.
ஸோ பாருங்க, பஞ்சவர்ண வெரைட்டி எல்லாமே உங்களுக்கு பாருங்கள் காயோடவே இருக்குது. ஸோ இது வந்து செப்டம்பர் மாதம் இந்த டைம்லேயே உங்களுக்கு சி காய் இருக்குது. எல்லா இடத்துலையுமே அவங்க பூ விட்டு காய் எடுத்திருக்கு.